காரைக்குள்ள வீக் டேஸில் நடக்கிற டோர்னமெண்ட். ஸோ மாது ப்ரோ நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தார். ரொம்ப நன்றி மாதன் கிளப்புக்கு. ஸோ பிச்சு எப்போவுமே இந்த கிரவுண்டில் நடக்கும்போது பல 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 பலன்னு இருக்கும். ஸோ எந்த இடத்துலையும் குண்டு குழி இல்லாமல் ஈவனாக இருக்கக்கூடிய கிரவுண்டு. ஸோ அதே மாதிரி அவுட்ஃபீல்டுமே சூப்பராக இருக்குங்க. எந்த இடத்துலையும் எந்த பிரச்சனையும் இருக்காது. கீப்பரில் மட்டும் இந்த இடத்துல ஒரு கோல் போஸ்ட்டு, அதே மாதிரி ஸ்ட்ரைட்டில் ஒரு கோல் போஸ்ட்டு. அதை தவிர்த்து இந்த கிரவுண்டு ஃபுல்லாகவே சூப்பராக ஈவனாக இருக்குது. ஸோ முதல் மேட்ச் இங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. So first match Singam Cars versus TKM Mani Brothers, ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஓனி மேட்ச் போனால் எங்கள் சைக்கிள் இருக்க போகிறது சுல்தான். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் Lokesh. First over first one grand finale first பாலே ஒரு வேரியேஷனோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இங்கே லாங் ஆனில் சிங்கிளோட இந்த டோர்னமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த டோர்னமெண்ட்டுக்கான முதல் ரன்னை பதிவு பண்ணி ஓனி மேட்ச் போனால் விக்கி ஆன் ஸ்ட்ரைக். அகைன் ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காருங்க. டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. 6 ஓவர் மேட்ச் அப்படிங்கிற பட்சத்தில் பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 சிங்கிள். அதே மாதிரி ஃபஸ்ட் டைமாக நம்ம காரைக்குடிக்கு வீடியோ ஷூட் பண்ணுறோம். ஸோ ரொம்ப நன்றி. அதே மாதிரி எல்லாருமே நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. ஸோ புதுசாக நிறையா பேர் பார்ப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேர்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. இதுவும் ஃபீல்டர் கையில் தான் போகும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
கண்டினியூஸாக மூணாவது சிங்கிள் ஓடி எடுக்கிறாங்க இங்கே சிங்கம் கார்ஸ்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஃபோர்த் ஒன் ஆஸ்டாருங்க.
ஆஹா, 4 பெருமா
பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் விரட்டி போனார், ஆனால் ஸ்டாப் பண்ண முடியலங்க.
4.
இந்த டோர்னமெண்ட்டுக்கான முதல் பவுண்டரியை இங்கே பதிவு பண்ணுறாரு இங்கே.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. காட்ஃபாதர் விக்கி.
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு.
ஆஹா,
கீப்பர் ரெடியாக இருந்தால் விக்கெட்டுக்கு சான்ஸாக கூட வாய்ப்பாக இருந்திருக்கும். பின்னாடி பிகைந்த ஸ்டம்பில் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அருமையான பந்து.
டாட் பால், ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. லாஸ்ட் ஒன் மோர் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. மிட் ஆன் ஃபீல்டர் உள்ளே வச்சிருந்தாங்க, அவரே ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. விரட்டி போய் பவுண்டரி போக விடாமல் நல்லா ஸ்டாப்.
அருமையாக தடுக்கப்பட்ட பந்து.
ஒரு சிங்கிள் சிங்கிளோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
சூப்பர். முதல் ஓவருக்கு 4 சிங்கிள் ஒரு பவுண்டரின்னு 8 ரனுக்கு நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் ரமேஷ் ஆசாருங்க. கவர்ஸில் கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும்.
ஆஹா, அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
பவுண்டரிக்கு வாய்ப்பாக விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ணிடுறாங்களா?
4 பெருமா 4. Good shot.
போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
Good shot.
First பாலே ஒரு பவுண்டரியோட எங்கள் பவுலரை வாம் welcome பண்ணுறாரு.
Jai Sultan.
Second one விலகி போய் வெளில விட்டு போனார். அதன் உள்ளே தான் வந்திருக்கு பால். அதன் காரணமாக டாட் பால். தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. குவாலிட்டியாக இருந்துச்சு, பார்க்கும்போதே நல்லா இருந்துச்சு.
4 பெருமா கவர்ஸ் திசையில் அடிக்கப்பட்ட shot.
கண்டிப்பாக இது பவுண்டரிக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். Yes, one more boundary.
4.
மூணாவது பவுண்டரி. இந்த முறை விக்கி பேட்டில் இருந்து பேக் டு பேக் 2 boundary. Next one low full toss, mid on fielder stop பண்ணிட்டாருங்க. Chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிச்சி அடிக்கலை. ஒருவேளை அடிச்சிருந்தா க்ளோஸ் காலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு single. Next one chance for dot ball கொடுத்துருக்காங்க.
Aha, அருமையான பந்து.
ஸ்டம்புக்கு மேலே வந்திருக்குன்னு பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறுரிச்சா அடிச்சிருக்காரு. ஃபீல்டை விரட்டி போக்கியிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
அருமையாக தடுக்கப்பட்ட பந்து.
சிங்கிள்.
2 பெருமா.
2 ஓவருக்கு 18. ஸோ நல்லா ஸ்டார்ட் அப்படின்னு சொல்ல.
வியா சேனல் சார்பாக ஓவரை வீச அஜித்.
தேர்ட் ஓவர் பட எங்கள் அஜித். ஃபர்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க. செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி யாரானு செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி கொடுத்துருக்காரு எங்கள் அம்பேர். ஃபர்ஸ்ட் பால்லே அடிச்டாரு எங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. அங்கே
Second one full touch, ஸ்ட்ரைட்டாகவே அம்பேர் நோ பால் கொடுத்துட்டாங்க. பவுண்ட்ரி போயிருந்தா விரட்டி போய்க்கிருக்காரு ஃபீல்டர். ஸ்டாப் பண்ணலங்க. பால் வரைக்கும் போயிட்டு மிஸ் பண்ணிட்டாரு. நோ பால் ப்ளஸ் பவுண்ட்ரி இந்த பாலில் மொத்தமாக முதல் ஒரு பந்துக்கு 9 ரன் கணக்காயிருச்சு இங்கே மூணாவது ஓவருக்கு. நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பால் செகண்ட் லைனில் போயிருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு லாங் ஆஃபில் ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாருங்க. நல்லா stop, single.
சிறந்த ஒரு
Next one slower full toss தூக்கி போட்டார். ஆனால் கிளியர் பண்ணி போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. ஃபீல்டர் கரெக்டாக போகலை, ஆனால் பவுண்ட்ரி தான் இங்கே போயிருக்கு. Next one chance for third மேனில் பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க fielder. Single. Last one more சுவிட்சுக்கான try. காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. எக்ஸலண்ட் டெலிவரி, சூப்பராக போட்டிருக்காரு. கடைசி ஒரு பாலை எங்க பேட்ஸ்மேனை கரெக்டாக ரீட் பண்ணி 3 ஓவருக்கு 33. போன ஓவரில் கேஹெச் பண்ணிட்டாங்க. 11 ரன் ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க மேட்சை. சரி, ஃபோர்த் ஓவர் போடா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட யோகேஷ் ஸ்லோயராக போட்டிருக்காரு. ஸ்டெம்பில் பட்டுந்தான் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கூட இருந்திருக்கும். அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் சிங்கிள். செகண்ட் ஒன் மறிச்சு ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் ஸ்ரீராம் விரட்டி போய்க்கிருக்காரு. இன்னொரு ஃபீல்டர் தான் பாலை பிடிப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவரை தாண்டி போயிடுச்சு. சான்ஸ் ஃபார் 2ங்க.
ஃபைனல் திசையில்
நெக்ஸ்ட் ஒன் சூச்சிட்டுக்கான ட்ரை. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் ரெடியாக பாலுக்குன்னாரு. நல்லா டேக்கன்.
அருமையான கேட்ச், குட் கேட்ச்.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே SINGAM KARKS. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே சுந்தர். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கனுங்க. லாங் ஆஃப் ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் பால்ல விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு இங்கே சுந்தர். நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் பாண்டி ஆஸ்டாருங்க. ஃபர்ஸ்ட் பாலே லைனை தாண்டின்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் பிடிச்சாருங்க. ஆனால் லைனில் வச்சு ஹாட்ரி விக்கெட் எடுக்கிறாரு. 3 விக்கெட் இழந்தாங்க. 3யுமே இங்கே ஹார்டிக்காக மாற்றிருக்காரு பவுலர்.
Thiru Ajith
நாலாவோட last one more ball. Slower variation magical delivery. Chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா பிடிச்ச ஆஸ்டாங்க. இதையும் விக்கெட்டாக மாற்றிட்டாங்க. கன்சியூட்டர் 4 விக்கெட் எடுத்திருக்காங்க இந்த ஓவரில். எங்கள் TKM MANI BROTHERS
Lokesh அவர்கள்
4 ஓவருக்கு 36 அடிச்சிருக்காங்க.
ஒரு பந்து வீச்சு.
மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் லோகு ஃபர்ஸ்ட் ஒன் சைடு ஆம்ல போட்டார். சான்ஸ் ஃபார் விக்கெட்டான்னு பார்த்தா பால் வரைக்கும் போயிட்டு விட்டாருங்க. ஈஸி கேட்ச் தான் மிஸ் பண்ணிட்டாங்க. ஒரு சிங்கிள்.
ஒரு ரன்கள் மட்டுமே.
பாலோட செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போய் அடிச்சிருக்காரு. பவுண்டரிக்கு வாய்ப்பா அங்கே ஃபீல்டர்
பவுண்டரி பெருமா? ஆஹா, அருமையான ஒரு ஃபீல்டிங் அங்க.
விரட்டி போய் ஸ்டாப் பண்ணி போட்டாருன்னு நினைக்கிறாங்க. பவுண்டரி போகலை. நல்ல ஃபீல்டிங் கம்ஃபர்டபுளாக போட்டாங்க. 2 ரன். போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அந்த கால்லே போட்டிருக்கான்னு சொல்லலாம். அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் தரையிட தரையாக ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு லாங் ஆஃபில் ஃபீல்டர் நல்ல ஸ்டாப் சிங்கிள். பாலோட last one more ball support பண்ணி போனார். தெளிவான இடத்துல போட்டிருக்காரு பவுலர். அதன் காரணமாக இங்கே dot ball. Last one more ball One more dot ball. Low captain நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 5 ஓவருக்கு 42 அடிச்சிருக்காங்க சிங்கம் கார்ஸ். ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் தங்கம். First one, second one. ஆசாருங்க, நேருக்கு நேர் லாங் ஆன்ல சான்ஸ் ஃபார் பிடிச்சிட்டாருங்க விக்கெட்டு.
பிடிக்கப்பட்ட ஒரு கேட்ச்.
தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. ஸ்லோயர் வேரியேஷன் முன்னாடியே இழுத்து போட்டிருக்காரு. டாட் பால். அவரோட ஃபோர்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. விக்கெட் ஃபீல்டை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன்
ஆகா,
ஃபுல்லாக மறுக்கி வந்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு. ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களா? க்ளோஸ் காலுங்க, விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். லாஸ்ட் ஒன் வர விட்டு அடிச்சிருக்காரு. விக்கெட்டுக்கு வாய்ப்பாக விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு ஃபீல்டர். ரெண்டாவது ரன் ரஸ் பண்ணுறாங்களா?
2
ரெண்டாவது ரன் ஓடினா ரிஸ்க் ரன்னாக தான் இருக்கும்.
ஓட்டங்கள். தங்கண்ண
அங்கே அடித்து விக்கெட்டாக மாற்றிட்டாருங்க இங்கே தங்கம்.
ஒரு
ஒன் மோர் விக்கெட்டோட இங்கே ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 48 அடிச்சிருக்காங்க. 49 target TKM Mani brothers. So பார்க்கலாம் இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. 8 ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க ஃபஸ்ட் இன்னிங்ஸில். செகண்ட் இன்னிங்ஸோட ஃபஸ்ட் ஓவர் போட இங்கே சுந்தர் ஓனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது அஜித். சுற்றிட்டுக்கு ஒரு ஃபீல்டரையும் மிட் விக்கெட்டில் ஒரு ஃபீல்டரையும் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் ஸ்கொயர் லேக்கில் ஆடிச்சாருங்க.
நடி.
ஃபஸ்ட்டு பால்லே ஆடிச்சாரு. ஒரு ஆறா பவுண்ட்ரியான செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி ஃபஸ்ட் பாலே பவுண்ட்ரியோட நல்லா ஸ்டார்ட் பண்ணுறாரு எங்கள் அஜித். ஸ்கொயர் லெக்கில் எடுத்து ஃபீல்டர் வச்சிட்டாங்க.
ஆஹா,
குயிக்காக டெலிவரி டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. நல்லா டேக் அண்ட் பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் அஜித்தோட விக்கெட்டை அதே ஓவரில் எடுத்து கொடுத்துருக்காரு சுந்தர். ஒன் ஒன் பேட்ஸ்மேனாக எங்கள் ரமேஷ். டிஃபென்ஸ் மைண்ட் சார் கேப்பில் தட்டி விட்டு ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க சிங்கிள். ஒன் பேட்ஸ்மேன் வந்தால் லோகேஷ் ஆன் ஸ்ட்ரைக். பாலோட ஃபிஃப்த் ஒன் குயிக்கராக காலில் பட்டு தான் போயிருக்கு. அகைன் சுல்தான் அவரை தேடி போயிருக்குன்னு சொல்லலாம். சிங்கிள் சிங்கிள்னு சொல்லியிருந்தேன், ரெண்டு ஓடல, டாட் பாலை தான் போட்டிருக்காரு. ஆஸ்டாருங்க கவர்ஸில் தெளிவாக. கண்டிப்பாக அது பவுண்ட்ரி போயிடும். ரெண்டாவது பவுண்ட்ரி எங்கே பதிவு பண்ணுறாங்க.
4
முதல் ஓவருக்கு 8 ரன் ரேட்டு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் 9 எடுத்துகிட்டு போயிருக்காங்க முதல் ஓவருக்கு. செகண்ட் ஓவர் பட நந்தா வெயிட் பண்ணார். ஆனால் ஸ்லோ இருக்கு ஏமாந்துறான்னு சொல்லலாம். நல்ல எஃபர்ட்டுங்க. கீப்பர் இந்த விரட்டி போனார், ஆனால் பிடிக்க முடியல. செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். கேப்பில் போயிருக்கு, போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
சாமி இருந்தாலும் நான்
நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க. லாப்டா நேருக்கு நேர் அங்கே இப்போ தான் ஃபீல்டரை எடுத்து உள்ளே வச்சாங்க. அதை பார்த்து ஆட்டாரு. 6 போயிருக்கு. முதல் 6 இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
Next one. இந்த முறையும் ஆஸ்டாருங்க நேருக்கு நேர். இதுவும் கண்டிப்பாக தாண்டி போயிடும். இந்த முறை பவுண்ட்ரி போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் நேருக்கு நேர். நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு ஆட பார்த்தாரு, ஸ்லோவாக இருக்கு, ஏமாந்துட்டாரு. டாட் பால், நல்லா comeback from bowler. Next one defence mind set தட்டி விட்டு பாஸாக ஒரு சிங்கிள் ஓடிடுறாங்களா? எஸ், ஓட்டாங்க சிங்கிள். 2 ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 24க்கு 24. மூணாவோட ஃபர்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி பேக் ஃபுட் புல் ஷாட் போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி ஆறா செக் பண்ணி கொடுப்பாங்க. Very close to fielder, boundary போயிருக்கு.
4.
இங்கே போன பால் ஒரு வைடு தரையோட தரையாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
இதுவரை 7.
ஒரு single. Next one again defence mind set, ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்க.
அடுத்து ஒரு விட்டு வீச்சு.
பிகைன் த ஸ்டம்பில் ஆளே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும்.
மீண்டும் ஒரு 4.
இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்ட்ரி.
ஏனோ தெரியவில்லை.
நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணிட்டு போயிருக்காரு பாயிண்டில். அங்கே ஃபீல்டரும் ரெடியாக பாலுக்கு வந்திருக்காங்க.
அடிக்கப்பட்ட பந்து பாயிண்ட் திசையில் அங்கே ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஒரு சிங்கிள்.
ஆனா அங்கே ஏனோ தெரியவில்லை, கேட்சிற்கு வரவில்லை சுல்தான் அவர்கள். ஆனா
இந்த ரிமைனிங்
ரமேஷ் அண்ணனுக்கு வெற்றி போல
4 ஓவருக்கு 42. போன ஓவரை சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம்.
என்றும் 12 பந்துகளுக்கு
அஞ்சாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ரிமைனிங் 7 அடிக்கணும். சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
விக்கெட்டா என்று பார்ப்போம்.
கேட்சை பிடிச்சிடுறாங்களா?
அங்கே சுல்தான்
அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு. போஸ்டாருங்க ஒரு 2-3 தட்டில் நல்லா டேக்கன்.
அருமையான கேட்ச் எடுத்திருக்கிறார் சுல்தான்.
ஓனி பேட்ஸ்மேனாக வந்து நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே கான் ஆகுது. But well played. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க.
எங்கே கரண்
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா சிங்கிளாக தான் இருக்கும். நல்லா ஸ்டாப், சிங்கிள்.
இரண்டா ஒன்றா என்று பார்ப்போம்.
ரிமைனிங் இருக்க 10க்கு 6. டிஃபென்ஸ் மைண்ட் செட் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
6 அடி 12 பந்துகளுக்கு 6 போல வென்றாலும் நாம் ஒரு ஓட்டமாக தான் இருக்கும் என்று எப்போதும் போல அணி.
ஃபீல்டை விரட்டி பாஸ் வந்துட்டார் பாலுக்கு. சிங்கிளோடய ஸ்டாப் ஆயிட்டாங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
ஆனா மீண்டும் அங்கே ஒரு ஓட்டமா பந்து.
அகைன் ஃபீல்டர் கைக்கே தான் போயிருக்கு. இன்னொரு single. Fourth one dot ball. முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே முன்னாடி 7 அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ 7க்கு 4. இந்த வாரம் இது வரைக்கும் 3 ரனுக்கு நல்லா போட்டிருக்காரு. லாஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
ஆஹா, அது 6 4
தாண்டி போயிருதா? போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்டரியோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க எங்கள் TK Mani brothers.
4 ஓட்டங்கள் கைகள் அடுத்த மேட்சுக்கு தேவையில்லை.